வணக்கம் நம்மளை இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய நமக்கு இன்றைக்கி மூணு மணி ஷோ தான் பார்க்குறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்கே உடைய முப்பத்தஞ்சாவது டாபிக் இருக்குது. இதில் மெயினாக ஆல் போர்டு பார்க்க போகிறோம். அதில் ஆல் போர்டு முன்னாடி நமக்கு முதல்ல பெண்டிங் நம்பர் பார்த்துருவோம். பெண்டிங் நம்பருக்கு அப்புறம் உங்களுக்கு ஆல் போர்டில் என்ன மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று எடுத்தாங்க இல்லையா, நேற்று எடுத்தப்பட்ட நம்பர் எல்லாமே full and full pending number தான். நேற்று என்ன கொடுத்துருந்தாங்க உங்களுக்கு தெரியும் நல்லாவே, நானூற்றி முப்பத்தி ஒன்பதுன்னு கொடுத்தாங்க. இது எல்லாமே ஃபுல்லாக பெண்டிங் தான். ஏன்னா நாலாம் நம்பரும் நமக்கு பன்னெண்டு நாளாக இருந்துச்சு, வந்துருந்துச்சு. சரியா, நமக்கு ஏ போர்டில் நாலு நம்பர் வந்துச்சு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு, அதுவும் நேற்று வந்துருந்துச்சு. அது போக நமக்கு ஒன்பதாம் நம்பர், ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஒன்பது பத்து நாளாக பெண்டிங் இருந்துச்சு, அதுவும் வந்துச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நமக்கு நேற்று நானூற்றி முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் ஃபுல்லாகவே பெண்டிங்கில் தான் இருந்துச்சு, எடுத்துகிட்டு வந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்னென்ன பெண்டிங் நம்பர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் மூணு ஒன்று, சி போர்டில் இருபத்தி ஒரு நாளாக சி போர்டில் பெண்டிங் நிற்கிது. பார்ப்போம். அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் ஏழு. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ, சி போர்டில் வந்து பதினஞ்சு. அதே மாதிரி ஜி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் பதிமூணு. அடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் பதிமூணு, சி போர்டில் ஆறு. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் இருபது. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதினஞ்சு பதினாலு பதினஞ்சு, அதுபோக ஒன்று. நமக்கு ஏற்கனவே ஏழாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரணும். அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் வந்து பதினொன்று, சி போர்டில் வந்து நாலு, அது நாற்பத்தி ஒன்று. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு பன்னெண்டு, பி போர்டு வந்து ஆறு, சி போர்டு ஜீரோ. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் முப்பது, பி போர்டில் இருபத்தி ஒன்று, சி போர்டில் ரெண்டு, அவ்வளோதான் இருக்குது. இப்படி இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அது போக எனக்கு ஒரு சில நம்பர்கள் பேட்டர்னில் மேட்ச் ஆகிருந்து அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படிங்கிற ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பேட்டர்ன் உங்களுக்கு மேட்ச் ஆனால் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடுங்க. சரியா, சும்மா நான் கொடுத்த கரெக்டாக எடுக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன கொடுக்குறோன்னா இதில் வந்து நமக்கு என்னென்ன நம்பர் மேட்ச் ஆகிருக்கு ஃபஸ்ட்டு மூணு நம்பர் பார்ப்போமா. மூணு நம்பரில் நமக்கு என்ன மேட்ச் ஆகுதுன்னா அஞ்சு ஏழு ஒன்பது. நேற்று அடித்தது ஒன்பதாம் நம்பர் இல்லையா? அப்போ சி போர்டில் நமக்கு வரக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கல, ஒன்பதுக்கு அஞ்சுன்னு திரும்ப அடிக்கல. ஏற்கனவே பேட்டர்ன் இருக்குது, நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். பேட்டர்னில் வந்து நமக்கு ஒன்பதுக்கு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஒன்பது ஏழு அஞ்சு ஏழு ஒன்பது அஞ்சு ஏழு ஒன்பது அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஏழு ஒன்பது அஞ்சு மட்டும் இல்லை, ஏழு ஒன்பது நாலு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகிருக்கு. சரி, அப்போ நமக்கு ஆல்மோஸ்ட்டு அஞ்சு ஏழு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் அஞ்சு ஏழு ஒன் அஞ்சு ஏழு ஒன்பது அஞ்சு அப்படின்னு வரலாம். இல்லை திரும்ப வந்து ஏழு ஒன்பது அஞ்சு நாலுன்னு மேட்ச் ஆகலாம். சரியா, அப்போ நமக்கு ஒன்பது நாலுன்னு மேட்ச் ஆகிறக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம ஏ போர்டு என்ன எதிர் பி போர்டு சி போர்டு என்ன எதிர்பார்க்குறோம், வந்தால் ஒன்று அஞ்சாம் நம்பர் வரணும் அல்லது நாலாம் நம்பர் வரணும். இது ரெண்டு நம்பருமே பேட்டர்னில் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். பேட்டர்ன் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் கொடுக்குறேன் ஒவ்வொரு பேட்டர்னும் நீங்கள் துல்லியமாக நான் வாட்ச் பண்ணி தான் கொண்டு வந்து கொடுக்குறேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பேட்டர்னில் இருக்குது, நாலாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொடுங்க. அதே போல் சி போர்டில் ஏதாவது பெண்டிங் நம்பரா நாலாம் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆமாம், ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பெண்டிங் நம்பரானா ஆமாம், ஒரு ஏழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்த்துக்கங்க, அதையும் நம்ம கணக்கில் கொடுத்துருக்கோம். சரியா, அதே மாதிரி இது வருது அப்படின்னு எடுக்கலாம். அடுத்து நமக்கு பி போர்டு பேட்டர்ன் என்ன வருது, பி போர்டில் ஏதாவது மேட்ச் ஆகுதா பேட்டர்ன் அப்படின்னு கேட்டால் ஆமாம், எனக்கு பி போர்டில் வந்து நாலு ஒன்று மூணு ஒன்பது அப்படின்னு வருது. நாலு மூணு ஒன்று ஒன்பது. அப்போ நம்ம மூணு நம்பர் எடுத்துக்கோமே. இப்போ வந்து நாலு ஒன்று மூணு ப்ளஸ் ஒன்பது, இது வந்து நமக்கு பி போர்டு. சரிங்களா? இது வந்து நமக்கு சி போர்டு. சரியா? நம்ம சி போர்டு கணக்கில் இப்படி மேட்ச் ஆகுது. இப்போ நம்ம சி போர்டில் வந்து நமக்கு ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பெண்டிங் நம்ம ஒன்பது நம்பர் பி போர்டில் பெண்டிங் நம்பர் அப்படின்னா ஆமாம், ஒரு ஏழு நாளாக பெண்டிங் நிற்கிது. பாப்பா அதுவுமே மேபி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்படி சுழற்சி தானே நமக்கு, அது அப்படி மே பேட்டர்ன் தானே மேட்ச் ஆகுது, வராது வரும்னு சொல்ல முடியாதுல்ல. பேட்டர்னில் மேட்ச் ஆனால் என்ன வருது அதை நம்ம எடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அப்போ நம்ம இது எதிர்பார்க்குறோம். பி போர்டில் ஒன்று மூணு ஏழு, சரி ஒன்று மூணு நாலு ஒன்று மூணு ஒன்பதுன்னு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நாலு ஒன்று மூணு ஏழுங்கிற நம்பருக்கான சாத்தியக்கூறுகளும் அதிகமாக இருக்குது. செக் பண்ணி பாருங்கள். நான் அது போக நமக்கு ஏதாவது பெண்டிங் நம்பர் ஏழு நம்பர் அப்படின்னு கேட்டால் ஆமாம், பெண்டிங் நம்பர் கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஒன்பது ப்ளஸ் அது போக ஏழு, ஏழாம் நம்பர் வந்து அதிகமான பெண்டிங் நம்பரில் இருக்குது. நீங்கள் கணக்கில் இருந்தால் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிறதுனால கொடுக்குறோம். அப்போ பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்பது ஏழுங்கிற நம்பர் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் ட்ரை பண்ணி பார்க்குறதா பண்ணி பார்க்கலாம். சரியா? அதுக்கு அடுத்தபடியே நம்ம இன்னொரு இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்று எட்டு நாலு இல்லையா, சாரி எட்டு எட்டு நாலு ஒன்று எட்டு நாலு ஒன்று சூப்பராக தான் இருந்துச்சு. அப்போ அது ஏ போர்டில் வரும். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டு நாலு ஒன்று அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் க கணக்கு பண்ணி எடுக்கிறத எடுத்து பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எட்டு நாலு ஒன்று ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் மேட்ச் ஆகிருக்கு, அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி ஏ போர்டு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு அஞ்சு நாள் ஆறு நாளாக தான் பெண்டிங்கில் இருக்குது. பட் பார்ப்போம் வருதா இல்லையா அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பரில் ஒன்பதாம் நம்பர் வந்திருக்கு, நாலாம் நம்பர் வந்திருக்கு, மூணாம் நம்பர் வந்திருக்கு. அப்போ ஒன்றாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கலாம். அது மாதிரி ஏதாவது கணக்கில் வந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாங்கிறதுனால தான் அந்த மாதிரி நம்பர்கள் வருதான்னு பாருங்கன்னு கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். பட் அதை கனெக்ட் பண்ணி இந்த டைம் சேம் டைம் உங்களுக்கு இது மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? அதுபோக நமக்கு வந்து இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அதே மாதிரி நமக்கு எட்டு நாலு ஒன்றுன்னு வந்திருக்கா. அதே மாதிரி எட்டு நாலு நாலுன்னு கூட திரும்ப வரலாம். திரும்ப நாலு நம்பர் வருமானா எனக்கு அப்படி தான் காமிக்குது. அதனால தான் நம்ம நாலாம் நம்பர் திரும்ப திரும்ப கொடுத்துருக்கோம். நாலு நம்பர் இப்படி கூட வர வாய்ப்புகள் இருக்குது. பட் அது ஏ போர்டில் வருதா பி போர்டில் வருதா அப்படிங்குது. ஏன்னா இந்த மாதிரி வரப்போ ஒன்று ஒன்பதாம் நம்பருக்கான சாய்ஸ் எங்கேயாவது மேட்ச் ஆகி மாறி வந்துடும். பட் அது மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். பட் ஆல்மோஸ்ட் இது வர வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சுது. பார்க்கலாம், உங்களுக்கு கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. அடுத்து நமக்கு இன்றைக்கி போன வாரம் வந்து நமக்கு போன மாதம் வந்து நமக்கு பன்னெண்டாவது மாதம் ஆடினாங்க இல்லையா, அதில் என்ன நம்பர் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி ஏழு, அடுத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, அடுத்து நானூற்றி எண்பத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, அடுத்து எட்நூற்றி இருபத்தி அஞ்சு. இது வந்து நமக்கு எப்போ கொடுத்துருக்காங்க அப்படின்னா நமக்கு போன மாதம் கொடுத்துருக்காங்க. அதில் இந்த மாதத்தில் வந்து நமக்கு ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அதாவது எட்நூற்றி இருபத்தி அஞ்சுங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. மேபி இது வந்து எப்போ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு போ இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு செகண்ட் ரிசல்ட்டாக கொடுத்துருக்காங்க. எஸ்கே வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு காரண்ய ப்ளஸ் கொடுத்தாங்க இந்த மாதம் ஒன்றாந்தேதி. ரெண்டாம் தேதி வந்து எஸ்கே அதாவது சுவர்ண கேரளா கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நமக்கு இது மேட்ச் ஆகிருக்கு. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வருது அப்படின்னா எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கும். சரி, அதே மாதிரி இந்த நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் இல்லையா, போன வாரத்தில் நமக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நானூற்றி இருபத்தி ரெண்டு, அடுத்து தொள்ளாயிரத்தி நானூற்றி தொ முப்பத்தி ஒன்பது அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு, எட்நூற்றி இருபத்தி அஞ்சு. அடுத்து எஸ்கே உடைய முப்பத்தி அஞ்சாவது குழுக்கள். சரியா? ஆல்மோஸ்ட் இது மாதிரி தான் வரக்கான வாய்ப்பு இருந்துச்சு. கணக்கு வருதான்னு பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் எனக்கு இந்த ட்ராவில் அதிகமாக மேட்ச் ஆகலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய ஆல் போர்டு நம்பர் என்னங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு நம்ம ஆல் போர்டு நம்பர் செட் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். சரியா? இதில் ஃபஸ்ட்டு எனக்கு என்ன கொடுக்கப்படுதுன்னா ஆறாம் நம்பர் தான் நான் எதிர்பார்க்குறேன். ஃபஸ்ட்டு ஆறாம் நம்பர் எதிர்பார்க்குறேன். ஒய் என்ன காரணங்க அப்படின்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதை பேச வச்சு தான் நம்ம கொடுக்குறோம். அதாவது நாலு, அடுத்து வந்து நமக்கு மூணு ஒன்பது. சரியா? இப்போ நம்ம இந்த நம்பருக்கு ஆறாம் நம்பருக்கு அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு நாலுக்கு ஆறு மேட்ச் ஆகுமா? அருமையாக மேட்ச் ஆகும். மூணுக்கு ஆறு சூப்பராக மேட்ச் ஆகும். ஒன்பதுக்கு ஆறு சூப்பராக மேட்ச் ஆகும். அப்போ மூணு போர்டுக்குமே ஆறாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே எவர் கிரீன் நம்பர் தான், அதில் மாற்றமே இல்லை. அது மாதிரியான நம்பர்கள் மேட்சாக இருக்கும். அதிகபட்சமான வாய்ப்பாகவும் குறைஞ்சபட்சமான வாய்ப்பாகவும் இது கண்டிப்பாக கிடைக்கும். பட் அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது நீங்கள் மெயினாக பார்த்தீங்க. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்கிறதான் கொடுக்குறேன். பட் உங்கள் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் அதாவது நாலுக்கு ஆறு, மூணுக்கு ஆறு, ஒன்பதுக்கு ஆறுங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? அடுத்து நமக்கு ஆறாம் நம்பருக்கு அடுத்தபடியே வேறு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஒய் எதுக்குங்க மூணாம் நம்பர்? நம்ம தான் ஏற்றி சொன்னோம்ல சி போர்டில் கணக்கு நம்ம ஒன்பதுக்கு மூணுன்னு திரும்ப கிடச்ச மாதிரி இருந்ததுங்க, அதனால தான் நான் கொண்டு வரேன். அதே மாதிரி ஒன்பதுக்கு மூணுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஒன்பதுக்கு மூணுங்கிறதும் நமக்கு இங்கே பர்டிகுலராக மேட்ச் ஆகிறதுனால கொடுத்துருக்கோம். யாராவது வருதான்னு பாருங்கள். மூணுக்கு மூணு திரும்ப வரலாம். அதே மாதிரி நாலுக்கு மூணுங்கிறதும் இங்கே திரும்ப வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரேன். யாருக்காச்சும் இருக்குது இந்த மாதிரி கணக்கு அப்படின்னா எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்பதுக்கு மூணுங்கிறதும் ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணுக்கு மூணு திரும்ப வரலாம். அதே மாதிரி ஆறுக்கு மூணுங்கிறதும் ரொம்ப திரும்ப வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பட் உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். இப்போ நான் கொடுத்த கணக்காக வைக்கணும், உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம நாலுக்கு ரெண்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒன்பதுக்கு ரெண்டு சூப்பராக வரும். மூணுக்கு ரெண்டு மேபி வரலாம். அது ஒரு நம்பர் தள்ளி கூட ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அதை கனெக்ட் பண்ணி உங்களுக்கு இது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். பட் எனக்கும் ஆறு ஆறாம் நம்பர், மூணாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் ஆக்சுவலாக வந்து கிடச்சிது. பட் அதுதான் உங்களுக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்துச்சுன்னு எடுங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு இதில் இதில் வந்து நிறைய பேர் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே நானூற்றி முப்பத்தி ஒன்பதுன்னு ட்ரையல் நம்பர் ட்ரா நம்பரில் வந்திருக்கு. மறுபடியும் ஒன்பதாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்த மாதிரி இருந்துச்சு, வேறு எதுவும் இல்லை. சரிங்களா? எனக்கு அது மாதிரி தான் வருது. யாருக்காச்சும் நாலாம் நம்பர் மேட்ச் ஆனால் எடுத்துக்கலாம். ஏன்னா அன்றைக்கி ட்ரா நம்பர்லேயே நானூற்றி இருபத்தி ரெண்டுன்னு மேட்ச் ஆயிடுச்சு. அதே மாதிரி நானூற்றி முப்பத்தி ஒன்பது. சரியா? அப்போ அதில் அதை கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். எனக்கு வந்து மேபி நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு கணக்கு வருது. பட் உங்கள் கணக்கில் இல்லைங்க, நான் வந்து எனக்கு தெரியிற வரைக்கும் எனக்கு வந்து வேறு மாதிரி தான் கிடைக்கிது, இது ஒன்பதாம் நம்பர் எது மேட்ச் ஆகலாம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் உங்கள் கணக்கு ஏதாவது வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கும் ஆல்மோஸ்ட் நமக்கு ஓரளவுக்கு செட்டிலான நம்பர் தான் நம்ம இன்றைக்கி கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்புகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் கொண்டு வரோம். ஒவ்வொரு ட்ராவுமே ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் கொண்டு வரோம், மாற்றிலாம் கொண்டு வரதில்லை. பட்டு இதை தாண்டி நான் ஒரு சில ரிசல்ட் வந்து நமக்கு ரொம்ப ஒஸ்ட்டாக போகுது. பட் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை எஸ்கே உடைய ட்ராவில் நமக்கு அழகாக மேட்ச் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறது ரொம்ப ட்ரை பண்ணி பார்க்கணும், சூப்பராக வரும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இதுதான் ரொம்ப பர்டிகுலராக இந்த ட்ரா மேட்ச் ஆகிறதுக்கு இதுதான் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது இது மாதிரி வருது அப்படின்னா எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த பெண்டிங் நம்பர் எதுவும் பார்த்து சாரி இது பேட்டர்ன் நம்பர் எதுவும் உங்களுக்கு மேட்ச் ஆகுது, ஒன்று ஒன்பது நாலு நாலு ஏழு நாலு இந்த மாதிரி எதுவும் மேட்ச் ஆனால் கூட அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அப்போ நம்ம கொடுத்து இங்கே கொடுத்து ஏதாவது மே மேட்ச் ஆகுதான்னு மேட்ச் ஆகிற மாதிரி தான் இருக்குது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. நான் இங்கேயும் நாலாம் நம்பர் ரெண்டு டைம் வந்தனால தான் நான் நாலு நம்பர் இங்கே சேர்ந்து கொடுத்துருக்கேன். வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள்.